ஆடிப்போன பாகிஸ்தான், எதிர்பாராத இடத்தில் திடீரென விழுந்த அடி, இன்னும் நிறைய அடி விழப் போகுதாம். பாகிஸ்தானில் 25 ஆண்டுகளாக இயங்கி வந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அங்கு தனது செயல்பாடுகளை நிறுத்த முடிவு செய்துள்ளது. பாகிஸ்தான் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு மைக்ரோசாஃப்ட் முக்கிய பங்கு வகித்த நிலையில் இந்த முடிவு அந்த நாட்டின் ஐடி துறைக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றது. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை என்றாலும் கூட மைக்ரோசாஃப்ட் அங்கிருந்து வெளியேறுவது உறுதி என்றே சொல்கிறார்கள். பாகிஸ்தானில் கடந்த சில ஆண்டுகளாகவே மோசமான ஒரு சூழலே நிலவி வருகிறது. அங்கு பொருளாதார சிக்கல் மிக மோசமாக இருக்கிறது. கூடவே அரசியல் குழப்பங்களும் சேர்ந்து கொள்ளவே பாகிஸ்தான் பொருளாதாரம் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் விலைவாசி தாறுமாறாக உயர்ந்துள்ளது. மேலும் பல முக்கிய நிறுவனங்களால் அங்கு தொழில் நடத்த முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே பாகிஸ்தானிலிருந்து வெளியேறும் முடிவை மைக்ரோசாஃப்ட் எடுத்துள்ளது. பாகிஸ்தானில் பிசினஸ் சூழல் மாறி வருவதாலேயே மைக்ரோசாஃப்ட் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிகின்றது. 2000 ஆண்டில் பாகிஸ்தானில் நுழைந்த மைக்ரோசாஃப்ட் தனது ஆபீஸ் சாஃப்ட்வேர் மற்றும் அசீர் விற்பனையில் கவனம் செலுத்த தொடங்கியது. இருப்பினும் பாகிஸ்தானில் தனியாக எந்த ஒரு டீமையும் வைத்திருக்கவில்லை. இதனால் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் இந்த நடவடிக்கையால் உள்ளூரில் 5 ஊழியர்கள் மட்டுமே பாதிக்கப்படுவார்கள் என சொல்லப்பட்டது. அதே நேரம் இது பாகிஸ்தானை மட்டும் குறிவைத்து எடுக்கப்பட்ட நடவடிக்கையும் இல்லை. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. சமீபத்தில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் உலகமெங்கும் 9000 பேரை வேலையை விட்டு நீக்கியதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் மைக்ரோசாஃப்ட் நிர்வாகி ஜாவாத் ரெஹ்மான் தனது லிங்க்டின் பக்கத்தில் இது தொடர்பாக சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். பாகிஸ்தானில் அனைத்து நிறுவனங்களுமே எதிர்கொள்ளும் சிரமங்களை அவர் விளக்கியுள்ளார். நாட்டின் பொருளாதார ஸ்திரமின்மை, நாணய மதிப்பிழப்பு மற்றும் குறைந்து வரும் வெளிநாட்டு முதலீடு ஆகியவை காரணமாக மைக்ரோசாஃப்ட் இந்த முடிவை எடுத்திருக்கும் என்கிறார். இப்போது மைக்ரோசாஃப்ட் தனது பாகிஸ்தான் வாடிக்கையாளர்களுக்கு பிராந்திய அலுவலகங்கள் மூலம் சேவைகளை வழங்கும். அது பாதிக்கப்படலாம். 2021 முதல் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த 55க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. 2022 மற்றும் 2024 வரையிலான காலகட்டத்தில் தொழில்நுட்பத்திற்கான நிதி 88% குறைந்துள்ளது. மோசமான இணைய உட்கட்டமைப்பு, அடிக்கடி ஏற்படும் மின்தடை மற்றும் மோசமான வணிக சூழல் போன்ற காரணங்களினால் பாகிஸ்தானில் ஐடி துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள் நல்ல வேலை தேடி வெளிநாடுகளுக்கு சென்று விடுகிறார்களாம். அதே நேரம் ஐடி நிறுவனங்களை பொறுத்தவரை மைக்ரோசாஃப்ட் தயாரிப்புகளை நம்பியிருக்கும் பாகிஸ்தான் பிசினஸ்களுக்கு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஏனென்றால் பார்ட்னர்ஷிப் நிறுவனங்கள் மூலம் மைக்ரோசாஃப்ட் தொடர்ந்து சப்போர்ட்டை தரும். இருப்பினும் மைக்ரோசாஃப்டின் வெளியேற்றம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை குலைப்பதாகவே இருக்கும்.